இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் வாழவச்சனூர் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் செயல்பாடுகள் குறித்து இந்நிலையத்தின் முதல்வர் முனைவர் என் முத்துகிருஷ்ணன் அவர்கள் தரும் தகவல்கள்.
வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் வாழவச்சனூர் வட மாவட்டங்களுக்கான ஒரு பிரதிநிதித்துவம் வாய்ந்த ஒரு கல்லூரியாகும். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரியான இந்த கல்லூரி ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருடம் ஆரம்பிக்கப்பட்டு கடந்த ஒம்பது வருடங்களாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த கல்லூரியினுடைய மிக மிக நோக்கமானது மாணவர்களுக்கு வேளாண்மை கல்லூரி வேளாண்மை படிப்பை கற்றுத்தருவது. இந்த வேளாண்மை படிப்பானது நான்கு வருட படி படிப்பாகும். இந்த நான்கு வருட படிப்பில் வேளாண் மாணவர்களுக்கு அடிப்படை விஷயங்களில் இருந்து தொழில்நுட்ப கல்வி வரைக்கும் வேளாண்மை சார்ந்த அனைத்து பாடத்திட்டங்கள்லையும் கல்விகள் வந்து போதிக்கப்படுகின்றன. இந்த கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், இந்த வட மாவட்டங்களில் பயிரிடக்கூடிய சிறப்பு வாய்ந்த பயிர்களான கடலை, கரும்பு, பயறு வகைகள், காய்கறி பயிர்கள், பழ வகைகள் என்று எல்லா வகையான பயிர்களை பற்றியும் ஒருங்கே தெரிந்து கொள்வதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாகும். அந்த பயிர்களை எல்லாமே நமது கல்லூரியிலே பயிரிட்டு பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டு இந்த பயிர்களை நேரடியாக அவர்கள் பார்த்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த கல்லூரியை பொறுத்த மட்டும் ஒரு சிறப்பான அம்சமாகும். இந்த கல்லூரியில் வேளாண்மை மாணவர்களுக்கு போதித்தல் தவிர ஆராய்ச்சி திட்டங்கள் நிறைய செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த வட மாவட்ட விவசாய பெருமக்களுக்கான தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பது இந்த கல்லூரியினுடைய மிக முக்கிய நோக்கம். குறிப்பாக இந்த பகுதிக்கு உகந்த ரகங்களை கண்டுபிடிப்பது, அதிலும் குறிப்பாக கடலையிலே பயறு வகையிலே குறிப்பாக வந்து அந்த ரெட் கிராம் என்று சொல்லக்கூடிய துவரை பருப்பு, குறுகிய ரக துவரை பருப்பு, பயிர் வகைகளிலே மிகச்சிறந்த ரகங்கள் போன்ற ரகங்களை கண்டுபிடிப்பதிலே நாங்கள் முனைப்போடு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். தவிர காய்கறிகளில் வந்து கத்திரிக்காய், இந்த பகுதிக்கு உகந்த கத்திரிக்காய் ரகத்தை உருவாக்குவதிலே எங்கள் விஞ்ஞானிகள் வந்து மிகச்சிறந்த முறையில் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்லூரியானது ஒரு வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனத்தை தத்தெடுத்து அதன் மூலம் ஆயிரம் விவசாயிகள் நன்மை அடையும் வண்ணம் மிகச்சிறந்த திட்டங்களை தீட்டி அதன் அடிப்படையிலே அந்த விவசாய பெருமக்களுக்கு அதீத நவீன தொழில்நுட்பங்களை சொல்லி கொடுத்து அவர்கள் அதை தங்கள் வயல்களில் செயல்படுத்தி அந்த வேளாண்மையிலே வந்து ஒரு மகசூல் அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலெல்லாம் நாங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கின்றோம். நான்காம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களை ஒரு தொழில் முனைவோர்களாக ஆக்குவதற்கு அந்த தொழில் முனைவோர்களுக்கான ட்ரைனிங்கை நாங்கள் கொடுக்கின்றோம். குறிப்பாக காளான் வளர்ப்பு, ஒருங்கிணைந்த பண்ணையம், ஆடு மாடு கோழி வளர்ப்பு முறைகள், மண்புழு உரம் தயாரிப்பு, தொழில் முறையான நர்சரி உருவாக்குதல், இந்த மாதிரி நிறைய தொழில் முனைவோர்களாக அவங்கள ஆக்குவதற்கான பாடத்திட்டங்களை எல்லாம் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கின்றோம். இந்த கல்லூரியிலே அண்டர் கிராஜுவேட் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு மேல் படிப்புக்கு எம்எஸ்சி படிக்கிறதுக்கு ஐஆர்ஐ நியூ டெல்லியிலிருந்து வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அந்த ஐசிஆர் இன்ஸ்டிடியூஷன்ஸ்னு சொல்லக்கூடிய பெரும்பாலான மிகச்சிறந்த கல்லூரிகளெல்லாம் இடம் கிடைத்து படித்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலே போஸ்ட் கிராஜுவேட்ஸ் படித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்லூரியினுடைய மாணவர்களுடைய அந்த வெற்றி அந்த பாஸ் சதவீதம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே இருக்கும். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய கல்லூரி ஆசிரியர்களெல்லாம் மிக சிறப்பாக அந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களை வந்து ஒரு மிகச்சிறந்த பட்டாதாரிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த தருணத்தில் நாங்கள் பெருமையோடு சொல்லிக்கொள்கின்றோம். இந்த கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த விளையாட்டு மற்றும் அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவோம், அவங்க தனித்திறமையை வெளிக்கொணர்வதில் நாங்கள் மிகவும் முனைப்போடு இருக்கின்றோம். அவர்களுக்கான அனைத்து வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து தேசிய அளவிலும் சரி மாநில அளவிலும் சரி நடக்கக்கூடிய விளையாட்டு போட்டிகள், இந்த தன்னை தன் தனித்திறமை போட்டிகளெல்லாம் அவர்களை கலந்து கொள்ள வைத்து நிறைய இந்த கல்லூரிக்காக நிறைய க பட்டங்களையும் பதக்கங்களையும் வாங்கி வந்திருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களது கல்லூரி மாணவர்கள் வந்து படிப்புலேயும் சரி விளையாட்டிலையும் சரி தனி திறமையிலும் சரி ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கின்றார்கள். எங்கள் கல்லூரி மாணவ மாணவியருக்கு வந்து களத்தில் வந்து ப சொல்லிக் கொடுக்கறதுக்கு தேவையான அனைத்து பயிர்களையுமே நாங்கள் பயிர் செஞ்சு வச்சுருக்கிறோம். ஹாஸ்டலில் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் வந்து அவங்க இரவு நேரங்களில் படிப்பு சம்பந்தமாக சம்பந்தமான வேலைகளை திறம்பட செய்வதற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வைஃபை கனெக்டிவிட்டி இருக்கும். அதன் மூலமாக அவங்க வந்து இன்டர்நெட் ப்ரௌசிங் அந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கு தேவையான அசைன்மெண்ட்ஸு இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக முடிப்பாங்க. எங்கள் கல்லூரியில் இருக்கக்கூடிய அந்த லைப்ரரி வந்து மிகவும் ஒரு நவீனத்துவம் வாய்ந்த அந்த லைப்ரரி. அதில் வந்து ஏழாயிரத்துக்கு மேலே புஸ்தகங்கள் இருக்கின்றன, பாடத்திட்ட புஸ்தகங்கள் இருக்கின்றன. ஜேர்னல்ஸ் வந்து ஒரு மூவாயிரத்துக்கு மேலே இருக்குது. அதுக்கப்புறம் இ புக்ஸுன்னு சொல்லுவோம். இ புக்ஸுன்னு சொல்கிறதுல ஒரு நாலாயிரத்துக்கு மேலே இருக்குது. நிறைய வசதிகள் இருக்குது. அங்கேயே வந்து அந்த வைஃபை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அன்இன்டரப்டட் வைஃபை ஃபெசிலிட்டிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் எங்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்துருக்கிறது. இதையெல்லாம் வந்து உபயோகப்படுத்தி மாணவர்களும் சரி, இந்த கல்லூரியிலே வேலை பார்க்கக்கூடிய விஞ்ஞானிகளும் சரி, அனைத்து ஆசிரியர்களும் எல்லா வசதிகளையும் திறம்பட செய்து கல்வி, ஆராய்ச்சி மற்றும் விரிவாக்கம் சம்பந்தமான அனைத்து வேலைகளையும் நாம் செய்கிறோம். இதற்காகவே வந்து இந்த வட மாவட்டங்களுக்கான ஒரு கல்லூரியாக வந்து இந்த கல்லூரியை கடந்த ஒரு ஒன்பது வருடங்களுக்கு முன்னாடி நம்ம தமிழக அரசு ஏற்படுத்தி கொடுத்தது. அதில் இருந்து இன்று வரைக்குமே வந்து இந்த கல்லூரி மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வருங்காலங்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு மாணவர்கள் இங்கே தங்கி இருந்து படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாக்கப்பட உள்ளன. அந்த மாணவர்களுக்கெல்லாம் தேவையான அடிப்படை வசதிகளான ப்ளே கிரவுண்டு, அந்த இன்டோர் ஸ்டேடியம்மு, இந்த மாதிரி பெரிய ஆடிட்டோரியமாக, நிறைய மேம்படுத்தப்பட்ட ஹாஸ்டல் வசதிகள் எல்லாமே வந்து இந்த ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே செய்து முடிக்கக்கூடிய ஒரு பணிகளை வந்து எங்களது பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் முடுக்கி விட்டிருக்கிறாங்க. இது தவிர விவசாய பெருமக்களுக்கு தேவையான அந்த குறுகிய கால துவரை ரகம், கடலை ரகம் போன்ற ரகங்கள் வந்து இந்த கத்தரி ரகம் கட இன்னும் ஒரு ஒரு வருடத்திலேருந்து ரெண்டு வருடத்துக்குள்ளே இந்த கல்லூரியிலிருந்து வெளியிடப்படும் என்பதையும் இந்த தருணத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் என் முத்துகிருஷ்ணன் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு ஆறு இரண்டு ஐந்து ஏழு ஐந்து நான்கு எட்டு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.